எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சில தினங்களாக எனக்குள் வந்திருக்கும் மாற்றம். சில தினங்களுக்கு முன்னாடி பரமாத்மா ராஜயோகத்தில் ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது நம்ம ஆத்மால சக்தி இல்லைன்னா நம்ம ஒரு விஷயம் சொல்லி வேற ஒரு ஆத்மாவை வந்து அது தைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நமக்கு தெரியும் பரமாத்மா அப்பழுக்கற்றவர். ஓகே, எல்லா குணங்களையும் கடலாக இருக்கார். அவர் கொடுக்குற ஞானம் கேட்டு நம்மளே வந்து சிலது கேட்குறோம், சிலது கேட்க மாட்டோம். அப்போது அறவேக்காடு மாதிரி இருக்க நம்ம சொல்லி இனி ஒரு ஆத்மா ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ண முடியுமா? அது கஷ்டம் அப்படின்னு பரமாத்மா சொன்னார். அப்போது நான் உட்காந்து ஞான மரணம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் 9 வருஷமாக சோஷியல் மீடியாவில் இருக்கேன். இன்றைக்கி நிலவரத்தில் நமக்கு 73,300 பக்கத்தில் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இந்த லட்சணத்தில் போச்சுன்னா 2036ல் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு 90,000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் பெரிய விஷயம். இப்போ ஒரு நாளுக்கு 4 பேர்ன்ற கணக்கில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரணும்னா 2043 வரணும். 1 லட்சம் சப்ஸ்கிரைபரே இல்லாத நம்ம தமிழ் பேசக்கூடிய 7.7 கோடி மக்களுக்கு மேலே என்ன இம்பேக்ட் கிரியேட் பண்ண போகிறோம்? அது ஒன்றும் நடக்க போகிறது இல்லை அப்படின்னு புரிஞ்சுட்டோம். இது வந்து சதவீத கணக்கில் 0.095% தான் இம்பேக்ட் கிரியேட் பண்ணுறோம். 1% கிடையாது, 0.1%ம் கிடையாது. அப்போது நம்ம ஆத்மாவில் எந்த ஒரு சக்தியும் இல்லை பல ஆத்மாக்கள் மேலே ஆகர்ஷணம் பண்ணுறதுக்கு. 9 வருஷமாக சோஷியல் மீடியாவில் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கோம், 365 நாள். அது உங்களுக்கும் தெரியும். அப்போது நம்ம சிந்திக்கணும்ல, நம்ம பண்ணுறது கரெக்டாக, டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோமா அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? அப்போது எனக்குள்ள சில மாற்றங்கள், சில முடிவுகள் நான் எடுத்திருக்கேன். அதை சில தினங்களாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா தான் போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். மொத்தத்தில் நான் சோஷியல் மீடியாலேருந்து வெளியே வந்துட்டேன். அப்படின்னா என்னென்னா, இந்த இன்ஸ்டாகிராம் பார்க்குறது, ஃபேஸ்புக் பார்க்குறது, இதெல்லாம் எதுக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்வு வீடியோ போடுறதுக்காக, கண்டென்ட்டுக்காக தேடுறது. ஆனால் அதில் சில டைம் வந்து 2 ஹவர் 3 ஹவர் இருந்தால் தான் எனக்கு கண்டென்ட்டே கிடைக்கும். அதெல்லாம் டோட்டலாக நிறுத்திட்டேன். இப்போ அந்த டைமெல்லாம் எனக்கு கிடச்சிருக்கு இறைவனை நினைவு பண்ணுறதுக்கு. அப்புறம் அமிர்த வேளையில் அது மாதிரி ஃபோன் கால்ஸ் வந்து ரிசீவ் பண்ணுறதே கிடையாது. எந்த இன்கமிங் காலும் எடுக்கிறது இல்லை, தெரியாத நம்பர்லேருந்து வந்தால்.
தெரிஞ்சவங்களே இருந்தால் கூட இப்போ அவங்கக்கிட்ட கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு தோன்ற இடத்துல கூட நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்களுக்கு வாய்ஸ் நோட் போட்டுறேன் WhatsAppல். நான் பேசினா எனக்கு வந்து சில டைம் வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுகிறேன் நான் சில பேருக்கிட்ட, நிறைய பேர்கிட்ட அப்படி தான் பேசுகிறேன். இந்த டைமெல்லாம் சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக அவங்களுக்காக நான் வாய்ஸ் நோட் போடுறேன். இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது கூப்பிட்றாங்க, ஆனால் நம்பரில் இருக்காங்கன்னா ஒருவேளை எடுத்துட்டேன்னா அப்போயே பேசிடுவேன், இல்லாட்டி கொஞ்சம் அதுக்கப்புறம் கூப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி இன்கமிங் அவுட் கோயிங் கால்ஸ் எல்லாம் நிறைய நான் நிறுத்தியிருக்கேன், போதும் அப்படின்ற மாதிரி நிறுத்திட்டேன். இப்போ அமிர்த வேளையில் நிறைய ஒரு 10 ஆத்மாக்கு நான் வந்து சக்தி கொடுக்குறேன் அப்படின்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் டோட்டலாக நிறுத்திட்டேன். நான் வந்து இப்போ அமிர்த வேளையில் வந்து ஏன் ஆத்மாவை சார்ஜ் பண்ணுறது மட்டும் பயன்படுத்திக்கிறேன். காலம்புற வாக்கிங் போகிறேன் பார்த்தீங்களா, அந்த டைம் நிறைய பேர் ஃபோன் கால் அட்டன் பண்ணுவோம் இல்லையா, அந்த டைமில் இந்த ஆத்மாக்களுக்கு சக்தி கொடுக்குறது அங்கே கொடுத்துருவேன் நான். ஏன்னா நான் பண்ணுறேன்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதனால் அதை அங்கே பண்ணுறேன். ஈவினிங் வாக்கிங் டைமில் அப்படி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் யோகா தான். இப்போ நான் யோகா பண்ணுற டைம் நிறைய கூட்டிட்டேன். ஸோ இது எனக்குள்ளே வந்திருக்கிற ஒரு மாற்றம். இது நல்லா இருக்கு, ரியலாகவே ரொம்ப நேரம் கிடைக்குது யோகா பண்ணுறதுக்கு. ஏன்னா யோகாவில் தான் மேட்ரு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அதனால் இதில் ஒரு ஐடியா பண்ணுறோம். ஒரு ஜோக், ரொம்ப ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ஜோக்கு ஒரு படத்தில் வந்திருக்கும் இந்த மாதிரி. அதில் ஒருத்தர் வந்து அவங்க தாத்தாவை பற்றி அப்படி இப்படின்னு கதையாக சொல்லுவார். உடனே நண்பர் சொல்லுவார், என்ன நீ உங்கள் தாத்தாவை பற்றி சொல்கிறதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு. உடனே இவர் சொல்லுவார், நான் கூட தான் ஆரம்பத்தில் நம்பலை, நம்மளா தான் சாப்பாடு போடுவேன்னு சொல்லிட்டாங்க, உனக்கு இங்கே சாப்பாடு வேணுமா வேணாவான்னு. ஒன்று நண்பர் சொன்னால் நம்புகிறேன் அப்படின்னு. ஸோ இது ஒரு ஜோக்கு. இங்கே ராஜயோகம் கற்றுக்கிட்டா சத்தியுகத்துலையும் திரேதாயுகத்துலையும் நீங்கள் ராஜாவாக இருவீங்க, பயங்கரமாக ஆஹா ஓஹோ வாழ்வீங்க. இதெல்லாம் இனிமே நடக்க வேண்டியது, அடுத்த பிறவியில் நடக்க வேண்டியது. இங்கே என்ன நடக்குதுன்றது ஒரு கேள்வி இருக்குல்ல. இதில் பாருங்களேன், நான் என்னோட யூடியூப் சேனலை நான் எது வச்சுருக்கேன்னா சயின்ஸ் மாதிரி தான் இதை பார்க்குறேன். எனக்கு அனுபவம் ஆனதை மட்டும்தான் நான் சொல்கிறேன். அனுபவம் ஆகலாம் அப்படின்ற கற்பனையில் இருக்கிறதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்கவுங்க வச்சுக்கணும், புரியுதுங்களா? ஸோ ராஜயோகத்தில் பரமாத்மா வேற ஒரு விஷயம் சொல்கிறார். இனிமேல் அந்த இதை நோக்கி தான் நான் போகிறேன். அப்படின்னா என்னென்னா, யாராவது ஒருத்தருக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு இப்போ கலைகள் பார்த்தீங்கன்னா கலியுகத்தினோட கடைசியில் 1 2 தான் இருக்கும். அதனால தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், துக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ நம்ம நினைவு பண்ணி நினைவு பண்ணி நினைவு பண்ணி பாவத்தை அழிச்சிட்டே வந்தீங்கன்னா இங்கேயே 12 கலையை தாண்டிட்டோம்னா இங்கேயே சொர்க்கம் அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். அதாவது பரமாத்மா உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் வாணியில் சொல்லி 21 பிறவிக்கு நான் சொர்க்கம் தரேன், 21 பிறவிக்கு சொர்க்கம் தரேன்னு சொல்றார். சத்தியுகத்தில் 8, திரேதால 12. இந்த சங்கமும் சொர்க்கம்தான். ஏன் நமக்கு சங்கமம் வந்து சொர்க்கமாக அனுபவம் பண்ண மாட்டோம்னா, நம்ம கலை வந்து 12 கீழே தான் இருக்கு.
அதனால கலியுகத்தினுடைய ப்ரெஷரு, மாயையின் ப்ரெஷர் எல்லாம் அனுபவிச்சுன்னு தான் இருக்கும். நம்ம இந்த 12 கலை இங்கே தாண்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கேயே சொர்க்கம் அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த சரீரத்திலேயே சொர்க்கத்தினோட அனுபவம் அனுபவிக்கணும்னா நான் நிறைய நிறைய இறைவன் நினைவில் இருக்கணும். பாருங்களேன், நான் கர்மாதீதாவதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ அதுக்கு தான் போயிட்டேன் நான் ஸ்ட்ரெயிட்டாக. 16 அடையாமல் நான் வந்து கர்மாதீதா ஆக முடியாது. 16 அடையணும்னா 12 தாண்டணும். 12 தாண்டணும்னா இங்கேயே சொர்க்கம் தான். அதை நான் அனுபவிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக யூடியூப்ல சொல்கிறேன். நான் என்னென்ன அனுபவிக்கிறேன்றதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா? இந்த ட்ராமா என்ன வச்சு செய்யுது, அது பண்ணுது, இது பண்ணுதுன்னு நான் சொல்கிறேன் இல்லையா? நல்லது பண்ணுதுன்னு நான் சொல்லணும்ல, அது வரும்போது நான் சொல்லுவேன்ல, சரியா? அந்த நோட்டத்தில் அந்த முயற்சியில் நான் இறங்கியிருக்கேன். சத்தியுகம் திரேதாயுகம் இனிமே தான் அங்கே வரணும். அது வரும்போது பார்த்துக்கலாங்க, அடுத்த கல்பங்க, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த கல்பத்தில் இந்த சங்கமத்தில் நம்ம சொர்க்கத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா 12 கலை தாண்டணும். நாம் என்ன பண்ணோம், பிஸியாக வச்சுக்கிறதுக்காக சேவை அதிலலாம் நிறைய ஈடுபட்டதுனால ஒரு சைடு சேவை போகும்போது பரமாத்மா வானிலை அது சொல்லியிருக்காரு, நீ சேவை பண்ணுறது ஓகே, உன்னோட புருஷார்த்தத்துக்காக நீ இது பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. மேபி நம்ம பண்ணது ரொம்ப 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 கம்மியாக இருக்கிறதுனால எந்த ஒரு இம்பேக்டும் கிரியேட் பண்ணலை. அதான் உண்மை. ஓகேவா? ஸோ நம்ம உண்மையை அக்செப்ட் பண்ணிக்கணும். ரைட்டு, நமக்கு அவ்வளோதான் ஸ்டஃப், நமக்கு அவ்வளோதான் இது. எனக்குன்னோ இந்த ட்ராமா பரிவாரம் பரமாத்மா யாருமே இந்த சேவைக்கு சப்போர்ட்டே பண்ணலை. சப்போர்ட் பண்ணியிருந்தா இது எங்கேயோ போயிருந்திருக்கும். ஏதோ 2-3 ஆத்மாக்களுக்கு நம்ம மேலே நல்ல மனசு இருக்குது. மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க, லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஒரு தம்பி இன்டர்நெட் பில்லு கட்டுறாரு, ஒருத்தர் மருந்து சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்து காசு கொடுத்துட்ருக்காரு. நம்ம உயிரோட வாடுறதுக்கே அந்த ஆத்மா தான் காரணமாக இருக்கார். அவருக்கு எப்படி டச் ஆகுதுன்னு தெரில, அவர் அது பண்ணுறார். இப்படி தான் கதை ஓடின்னு இருக்கு. ஒரு வானில பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இந்த ஞானம் செல்வம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும்போது லௌகீக செல்வம் ஜாஸ்தியாக வரும் அப்படின்ட்டு இருக்கார். இந்த லௌகீக செல்வம் வந்து ஜீரோ தான். எனக்கு ஏதோ ஒரு 4 பேருக்கு கொடுக்குற காசுல ஓடுது வாழ்க்கை. அப்போ ஞான செல்வம் லௌகீக செல்வம் சம்பாதிச்சு கொடுக்கவே இல்லை இந்த சங்கமத்தில். டொனேஷன் எல்லாம் நம்ம சம்பாதிச்ச செல்வம்னு என்னால் எடுத்துக்க முடியல. நான் பண்ணுற பிஸ்னஸ் வழியாக வந்தால் தான் அந்த செல்வம் நான் நினைக்கிறேன். பிஸ்னஸ் பெருசாக டேக் ஆஃப் ஆனதே கிடையாது, லைஃப்லேயே ஆனது கிடையாது. நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி ப்ராஜெக்ட் மேனேஜர் அப்போ தான் நான் பைசா பார்த்துருக்கேன் வாழ்க்கையில். இங்கே வந்ததுக்கப்புறம் நான் வந்து நானாக சம்பாதிச்சு ஆஹா ஓஹோ திருப்திகரமாக சம்பாதிச்சிட்டேன் அப்படின்றது கிடையாது. ஓ, இதுதான் எனக்குள்ளே இப்போ வந்திருக்கிற மாற்றம். ஸோ சோஷியல் மீடியா நான் டோட்டலாக ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா தான் இருக்குது. நேற்று என் பொண்ணுக்கிட்ட சொன்னேன், ஒரு வாரம் 10 நாளாக இது பண்ணிட்டு இருக்கணும்னு தெரியுமான்னு. இல்லைப்பா, நான் இதெல்லாம் கவனிக்கவே இல்லை அப்படின்னா.
இப்போது இதனால இப்போ வீடியோ பார்க்குறப்ப என்ன இனிமேல் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் ஏதாவது டீட்டெயிலாம் சொல்ல மாட்டீங்களான்னா இப்படி தான். நீங்கள் WhatsAppல் எனக்கு என்ன வேணுமோ அது கேளுங்க. எனக்கு நாலேஜில் தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? என்னோடய ஃபோன் புக்கில் இருக்கிறவங்க கூப்பிட்டா நான் எடுத்து பேசுவேன். தெரியாதவங்க கூப்பிட்றீங்கன்னா கூப்பிட்டு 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 எனக்காக ஒரு நாள் உங்களையும் நம்பரை ஆட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நான் ஆட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் எடுத்து பேசுவோம். ஓகேவா? வெறும் ஞானம் கொடுக்கறதுனால என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் வரல நான் பார்த்த வரைக்கும். சரியா? என்னோட முன்னேற்றம் வரணும்னா நான் யோகா பண்ணி 12 கலையை தாண்டணும். இதெல்லாம் ஞானத்தில் பரமாத்மா சொல்கிறது. இதையும் பார்த்துருவோமே, எனக்கு இருக்கிற நாட்களில் 12 கலையை தாண்டி இங்கே சொர்க்கமாக அனுபவம் பண்ணுறோமான்னு பார்த்தாகணும்ல. நான்லாம் வந்து நக்கீரன் மாதிரி குற்றம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்கிற டைப்பு. அப்படின்னா என்ன, நான் அனுபவம் பண்ணதை அனுபவம் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவேன். இது பாருங்களேன், நான் வந்து என் வாழ்க்கையில் வந்து ஒரு பொண்ணை விரும்பியிருக்கேன். அவங்க வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னை வந்து அண்ணனாக நினச்சேன், ஃப்ரெண்டாக நினச்சேன்னு சொன்னாங்க. வேற இன்னைக்கு வரைக்கும் அவங்கள பர்சனலாக தெரியும் எனக்கு, அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறோம். ஓகே, அவங்க என் வாழ்க்கையில் வரவே இல்லை, ஆனால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி தான் நம்ம இருக்கோம். அதே மாதிரி தான் எனக்கு சிவனை பிடிச்சிருக்குது. ஒன் சைடு லவ் தான் ஓடிட்டு இருக்கு. டூ சைடு லவ்ன்றது அவர் எனக்கு ப்ரூவ் பண்ணணும். எனக்கும் அவருக்கும் என் மேலே அன்பு இருக்குன்றதை அவர் ப்ரூவ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. வாழ்க்கை ஓடுதுங்க, 3 வேளை சாப்பிட்டுட்டு இருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். அதாவது திருப்தியாக வாழ்ந்துருக்கோன்றது கிடையாது. அதே மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் இல்லாமல், ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் நம்ம அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தவும் முடியாது. நான் மனசுக்குள்ள 1008 துக்கத்தை வச்சுக்கிட்டு நான் அடுத்தவங்க நீங்கள் சந்தோஷமா இருங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்ல வைக்கிறதும் முடியாது, நடக்காத காரியம். இது நான் புரிஞ்சிருக்கேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வெளியே வரணும், பிரச்சனைகள் விட்டு வெளியே வரணும், இந்த இதை விட்டு வெளியே வரணும். இப்போ இதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன் நான். சரியா? ஸோ இதெல்லாம் எனக்குள்ளே வந்திருக்க மாட்டோம். இப்போ நீங்கள் இதில் வெற்றி அடைஞ்சானா நான் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை ஃபாலோ பண்ண. சரிங்களா? ஸோ இப்போ சோஷியல் மீடியா கட்டு. அதனால் என்னோடய வீடியோவில் என்ன அதிகமாக இருக்காதுன்னா, இந்த நாட்டு நிகழ்ச்சிகள்லாம் உலகத்தில் என்னென்ன நடக்குது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த போர் நடக்குது, இந்த போர் நடக்குது, இந்த விஷயம்லாம் நான் அடிக்கடி ஒரு 10 வீடியோக்கு ஒரு வீடியோ நான் போட்டுட்டு இருந்தேன் இல்லையா. இதெல்லாம் எனக்கு வர்றது கம்மி, ஏன்னா அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. நான் இப்போ ஆத்மாக்கள் கேட்குற கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போவும் ரெகுலராக வர வீடியோ அப்படி தான் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பேசி அனுப்பிட்டு இருக்கேன். யாராவது எனக்கு ஃபோன் பண்ணும்போது அவங்க ஏதாவது நிகழ்வுகள் சொன்னாங்க, அது நல்லா இருந்ததுன்னா அதையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணுவேன். சரியா? ஸோ இன்னைக்கு நிலவரத்தில் நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இன்கமிங் அவுட்கமிங் ஃபோன் கால்ஸ் நான் அட்டன் பண்ணுறதை நிறுத்தியிருக்கேன் டோட்டலாக. நிறைய நேரம் யோகாவில் தான் இருக்கேன். பார்க்கலாம், கூடி சீக்கிரத்தில் 12 கலையை தாண்டினேன்னா நானும் இங்கே சொர்க்கத்தை அனுபவிக்கணும் ட்ராமா சொல்கிறபடி. அப்படி அனுபவிச்சா நான் அனுபவிக்கிறேன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, ஒரு தகவல். என்னோட பெரிய பொண்ணு வந்து ஐஐடி மெட்ராஸில் சீட்டு கிடச்சிச்சுன்னுலாம் சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? ஃபீஸ்லாம் கேட்டுட்டேன், படிச்சுட்டு இருக்கேன். ஆனால் அவங்க அட்மிஷன் லெட்டர்னு ஒன்று அனுப்பவே இல்லை. நேற்று தான் அனுப்பிச்சாங்க. ரொம்ப நல்லா இருக்குது அது பார்க்கறதுக்கு.
ஏன்னா குழந்தைங்க ஃபீஸ் கட்டுறாங்க, படிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரூஃப்னு ஒன்று இருக்கணும்ல. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன்றதால அவங்க பொறுமையாக அனுப்புகிறாங்க. அது நேற்று தான் அனுப்பிச்சாங்க, நேற்று தான் பார்த்தேன். ஒரு மன சந்தோஷம் இந்த விஷயத்தில். ரைட்டு, குழந்தை படிக்கிறா, அதுக்காக ஒரு இது டாக்குமெண்ட் நம்ம கிடச்சிருக்குன்றது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.